இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silks தான். நம்ம Lucky Silks எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உக்கரத்துக்கும் டவுன் welcome சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப் நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக கோயம்புத்தூர் வந்து எனக்கு ஒரு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா நம்மளோட அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லொக்கேஷனில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதை பார்த்து ஈஸியாக நம்ம ஷாப் வந்துடலாம். ஓகே, நம்ம எப்பவுமே உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி எல்லாமே ரெகுலராக தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் சாரீஸ் தான் எக்கச்சக்கமாக போட்டுட்ருப்போம். இன்றைக்கி அதே மாதிரி ஒரு அழகான டிசைனர் கலெக்ஷனும் அது போக வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸில் உள்ள நல்ல ஒரு அழகான ஒரு டிஜிட்டல் காட்டன் டைப்பில் உள்ள சாரீ தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 295 போட்டு தரேன் அந்த டிஜிட்டல் காட்டன். இந்த ரேட்டு கண்டிப்பாக கிடைக்காது. ஒரு அழகான ஒரு ஜரி பார்டரோட சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் கொடுக்குறேன். வாங்க வீடியோவில் போய் ஒரு சாரியை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீட்டில் போய் ஒரு சாரி பார்க்கலாம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஜிபே நம்பர் இருக்குது, அதுக்கு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ரெண்டுமே ஒரே நம்பர் தான். எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிடுங்க. அவைலபிளான்னு மட்டும் கேளுங்க. அவைலபிள் சொன்ன உடனே தான் பணம் போடணும். அதுக்கு முன்னாடி யாரும் பணம் போட்டுறாதீங்க. ஓகேன்னு சொன்ன மாதிரி பணம் போட்டுட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு போடுங்க. ஒரு 2 or 3 டேஸில் உங்களுக்கு எஸ்டி கொரியர் உங்கள் வீட்டுக்கே கொரியர் வந்துடும். எதுவுமே கவலையே பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஏதாவது கொரியர் மிஸ் ஆனாலும் அதுக்கு நாங்கள் பொறுப்பு இருக்கோம். அதை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க. வாங்க வீட்டில் போய் ஒரு சாரி, இப்போ அந்த டிசைனர் சாரி அப்புறம் அந்த காட்டன் சாரி ரெண்டுமே பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிங்கிள் பீஸில் உள்ளது ஒரு 10-15 பீஸ் இருக்குது. உங்களுக்கு 295 போட்டு தரேன். அடுத்த பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான டிசைனர் சாரி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 550 உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன். கண்டிப்பாக இந்த ரேட்டு கிடைக்காது. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். ரெண்டுமே இப்போ கலர்ஸ் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு பெஸ்ட் கலர்னே சொல்லலாம். ரொம்பவே அழகான ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே கலம்காரி பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு சாரி, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இது உங்களுக்கு ஜஸ்ட் 295 போட்டு தரேன். சிங்கிள் பீஸ் இருக்க ஒரே ரீசனால தான் இந்த ரேட் உங்களுக்கு போட்டு தரேன். இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. சீக்கிரம்
ஆரி ஒர்க் ப்ளவுஸோட வரும். சூப்பராக இருக்கும். செம்ம ரிச்சாக இருக்கும்.
இப்போ பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலர், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் டைப்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே பார்க்கறதுக்கு ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஒரு நேவி ப்ளூக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிங்க் கலர்லேயே வந்துடும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். முந்தானியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் முந்தானியே வந்துடும். அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு இங்கிலீஷ் கலரு, செம பியூட்டிஃபுல்லாக இருக்குது கலெக்ஷன். பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு அழகான ஒரு லைட் ப்ளூ கலருக்கு நல்ல ஒரு ஆஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 295 போட்டு தரேன். பீஸ் அவைலபிள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். அதனால கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. அப்போ அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு ஆஷ் கலரில் ஒரு நல்ல ஒரு ஜரி பார்டரோட கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு டிசைனு. ஃபுல்லாமே சுங்குடி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது கலெக்ஷன். இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 அந்த ரேஞ்சாக வரும். அதுலேயே ஒரு பாருங்க, இது ஒரு கலரு, அது வந்து க்ரீன் ஷேட் மாதிரி வரும். இது பியூர் கிரே கலர் அந்த பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, செம அழகாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே.
அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலரில் கொடுத்துருக்காங்க. ப்ரௌனிஷ் கலர் மாதிரி ஒரு ஃபேன்சி கலரு, ஜிஞ்சர் கலர்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு கலரில் ஃப்ளவர் டிசைன்ஸோட கொடுத்துருக்காங்க. செம சூப்பராக இருக்குது சார். இது ஜஸ்ட் ரேட் வந்து 295 ரேஞ்ச் வரும். அடுத்தது பாருங்கள், பியூர் லினனில் இங்கே பாருங்கள், இது பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபுல்லாமே சித்தார்த் பிரிண்ட்டில் நல்லா அழகான ஒரு பார்டரில் கொடுத்துருக்காங்க, சில்வர் பார்டரில். ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன். இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 தான். அடுத்தது பாருங்கள், பிரிண்டட் சில்க்கு.
இது 1100.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், செம சூப்பராக இருக்கும். பிரிண்டட் சில்கில் அழகான ஒரு எல்லோ கலரில் ஃபுல்லாமே உங்களுக்கு லீஃப் டிசைன்ஸ் கொடுத்து ரொம்பவே க்யூட்டாக கொடுத்துருக்காங்க.
இது அதுலேயே காஸ்ட்லியில்
இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள்.
எல்லா கலரும் ரொம்ப அழகா இருக்கும்.
ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இந்த சூப்பராக இருக்கும். ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கில் ரொம்பவே க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. சாரி, ஃபுல்லாக பிரிண்டட் சில்க் ஸ்டைலில் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு ஃபேன்சி கலர் மெயின், அதுதான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே.
அதுதான் வரும்.
அடுத்தது பாருங்க, நான் சொன்ன பாருங்க டிஜிட்டல் காட்டனில் இது ரொம்ப சூப்பரான ஒரு காட்டனு. நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வேருக்கு நீங்கள் ஒரு பெஸ்ட் யூஸ்னே சொல்லலாம். நல்ல ஜரி பார்டர் போட்டு ரொம்பவே ஒரு சாஃப்ட் மெட்டீரியல், வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்க, அதுலேயே பாருங்க இன்னும் ஒரு அழகான ஒரு கலர் இருக்குது. அந்த கலர் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க கலரு, ஃபேன்சி கலரு. ஃபுல்லாமே ஜிக்ஜாக் டைப்பில் ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பார்டரில் கொடுத்துருக்காங்க. செம சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபேன்சியாக இருக்கும் டிசைனு.
அக்கா, அந்த அம்பானில வேற எதுவும் இருக்கா? கோல்டு
இப்போ அடுத்தது பாருங்க, சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு ஒரே பீஸ் தான் இருக்குது. அதனால் அந்த ரேஞ்ச் பொறுத்தவரை ஜஸ்ட் 295 வரும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. அடுத்து ஒரு கலெக்ஷன்ஸ் இருக்குது, அதையும் காமிச்சிடுறேன். ஃபைனல் பீஸ் இது. இல்லை சாரி, நீ கலர் இருக்குது, அதையும் காமிச்சிடுறேன். இது பாருங்க, இது ஒரு பீஸ் இருக்குது. இதுவுமே அதே ரேஞ்ச் உங்களுக்கு போட்டு தரேன். வேணா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷனு. இது பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபேன்சியாக இருக்கும். அடுத்த கலர் பாருங்க, கான்ட்ராஸ்ட்ல அழகான ஒரு நகாப்பழ கலர்ல ஃபுல்லாமே கிரீன் கலர் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. செம சூப்பரான ஒரு கலரு. கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிளாட் ரேட் தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஜஸ்ட் 295. நான் அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு ஜிக்ஜாக் மாடலில் ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 இந்த ரேஞ்சாக வரும். பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ரொம்ப சூப்பரான ஒரு கலரு. இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு பேட்டர்னில் ஃபுல்லாமே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு ரொம்ப க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு நேவி ப்ளூ வித் ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் இது. நேவி ப்ளூனா இது ஒரு லைட் நேவி ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு டார்க் பிங்க் கலர் பார்டரில் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு பாந்தினி டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ஒரு ஆனியன் பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன். ஃபுல்லாமே பார்டர் டைப்பில் ஃபேன்சி டிசைனே சொல்லலாம், அவ்வளோ அழகாக இருக்கும்.
ஓரளவு பாருங்க. ஆனால் அது கீழே கிடச்சி ஒரு 500 ரூபா, ஒரு மாதத்துக்கு ஒரு 500 600 ரூவா மிச்சமாகும்.
பாருங்க, இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். அடுத்தது பாருங்க, கான்ட்ராஸ்ட்டு சூப்பரான ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு லைட் லாவெண்டர் கலருக்கு ஒரு அழகான ஒரு பர்பிள் கலர் பார்டரில் கொடுத்துருக்காங்க.
காசே மிச்சமாகும். ஏன்னா அது 7 தோசை கிடையாது.
ரொம்ப சூப்பராக இருக்குது கலர் காம்பினேஷன் இது எல்லாமே.
5 6 என்னமோ வருதுன்னு நினைக்கிறேன்.
இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 இந்த ரேஞ்ச் தான் வரும். அடுத்தது பாருங்க, பியூர் லினன் இது. இப்போ பாருங்க, இது ஒரே பீஸ் மட்டும் தான் இருக்குது.
15,000 ரூபா கிடைக்கும். ஈஸியாக கிடைக்கும்.
இதுவுமே உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அதே ரேட் பொறுத்தவரை 295 பொறுத்தவரை.
நம்ம எப்படி போனாலும் அதான் ரேட்டு.
கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு கலர்னே சொல்லலாம், அவ்வளோ அழகாக இருக்கும்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டிசைனர் சாரி தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 பீஸ் இருக்குது. எது வேணுமோ கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. 550 உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன். இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 சாரி எடுக்கிற வரை ஷிப்பிங் வரும் 50 ரூபா தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இதில் எது வேணுமோ தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவில் அந்த சாரி பார்த்தோம். ஃபஸ்ட்டு கலர் காமிக்கிறேன் பாருங்க. சூப்பரான ஒரு கலரு. இங்கே பாருங்க, ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. செம அழகாக இருக்கும் சாரி. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் 550 அந்த ரேஞ்சு பொறுத்தவரை ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஒர்க் வந்துடும். ரொம்பவே அழகாக இருக்கும் சாரி. ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கோட நல்ல ஒரு லீவ் டிசைன்ஸ் போட்டு ரொம்பவே க்யூட்டான ஒரு நல்ல கொழு கொழுன்னு இருக்கிற ஒரு நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு டிசைனு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்கே பாருங்க, அதில் உள்ள ஒவ்வொரு கலர்ஸாக இப்போ ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ரொம்பவே அழகாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே.
எது வேணா
இது பாருங்க, நல்ல ஒரு பெரிய லீவ் டிசைன்ஸில் போட்டு பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கட் ஒர்க் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு சிங்கிள் லைன்ஸில் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது ஸ்டஃப் எல்லாமே. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனு. வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு லைட் ஒரு க்ரீன் கலரில் ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்பவே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. எல்லாமே ஸ்டஃப் பொறுத்தவரை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சாஃப்டான ஒரு ஸ்டஃப்னே சொல்லலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு கலரு. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைட் ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க கலர் காம்பினேஷன். இது செம சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் ரேட் வெறும் 550 ரூபா. ஃபுல் ஹெவி ஒர்க்கு, ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது சாரி வேர் பண்ணுறதுக்கு. க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலேயே வந்து ஃபுல் நேவி ப்ளூ கலரு பாருங்க எப்படி இருக்குன்னு செம சூப்பராக இருக்கும். ஃபுல்லாமே ப்ளூ கலரில் ஃபுல்லாமே டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகான ஒரு க்யூட்டான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு 1000 புட்டா சாரீஸ் கொடுத்துருக்காங்க. சாரீஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த கலர் இதில் பார்த்துடலாம்.
இந்த மயில் பார்டர் இந்த
இங்கே பாருங்க, அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு டார்க் ப்ரௌன் கலர் வேணாலும் இதில் இருக்குது பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே ஒர்க் டிசைன்ஸில் ஃபுல்லாமே உங்களுக்கு பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட அழகாக அங்கங்கே ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது டிசைன் எல்லாமே. இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, அடுத்த கலர் பார்த்துடலாம். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு பிங்க் கலருக்கு நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது டிசைனு. இது ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட கிராண்டான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க.
அக்கா பிளவுஸ் வந்து வேற கலர் பிளவுஸ் இருக்குன்னு பாருங்க.
இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க.
ஒயிட் கூட இருக்கு பாருங்க. எவ்வளவு இருக்கு ஃபங்க்ஷனு பாருங்க.
சூப்பராக இருக்குது பேட்டர்ன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலேயே பாருங்க, லைட்டு ப்ளூ கலரு, சூப்பரான ஒரு கலருங்க.
இது யாருக்கு அழகா போட்டது.
பாருங்க எப்படி இருக்குன்னு ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். லைட் ஒரு ஸ்கை ப்ளூ கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப க்யூட்டான ஒரு கலர் தான். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அதில் பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு க்ரீன் கலர் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பரான ஒரு கலரு.
சைனி அண்ணா வீடியோ போடுறதுல ஒண்ணு கொடு.
செம அழகான ஒரு சாரி, பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். ஃபுல்லாமே க்ரீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. சாரீஸ் ரொம்பவே அழகாக இருக்குது. இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. ஆனால் 550க்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரேஞ்சுக்கு வந்து வாய்ப்பே இல்லை, கிடைக்காது. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணுறதுக்கு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன், ஃபைனல் கலரு. பாருங்க எப்படி இருக்குன்னு. செம சூப்பராக இருக்கும் கலர் எல்லாமே. இதா ஒரு அழகான ஒரு ஃபுல் டிசைன்ஸில் ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க.
10 கலர் ஃபோட்டோ எடுத்தோமா,
ரொம்ப க்யூட்டான ஒரு கலரு. பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
550.
இந்த டிசைன் பாருங்கள், நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. பிங்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் தான். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் டிசைனில் ஒரு ஜாமெட்ரிக்கல் பிரிண்ட் போட்டு ஒரு அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, ஃபுல்லாமே உங்களுக்கு கட் ஒர்க் பார்டரோட கொடுத்துருக்காங்க. இந்த சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு கட் ஒர்க் பார்டரோட இருக்குது. இதுவுமே மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா செம சாஃப்டாக இருக்கும். இது கொஞ்சம் ஹெவி ரேஞ்ச் உள்ளது, இருந்தாலும் சேம் அதே ரேட் உங்களுக்காக போட்டு தரேன். செம சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. அடுத்தது பாருங்க, சூப்பரான ஒரு கலரு. ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு டிசைன்ஸில் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்னில் ஃபுல்லாக ஃப்ளவர் டிசைன்ஸில் பார்டர் ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கு, நல்ல ஒரு மல்டி கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. செம சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. சேம் கலவா சூப்பரான கலெக்ஷன்ஸ் நீங்கள் போட்டிருக்கேன். ஃபுல்லாக ஸ்டோன் சாரி நிறைய பேர் கேட்டிருந்தேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேஞ்சில் ஸ்டோன் சாரி தான் போட்டிருக்கேன். அடுத்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ரம்ஜானுக்கு தேவையான ஃபுல்லாமே டிசைனர் போடுவேன். அடுத்தது காட்டன் சாரி எல்லாமே மிக்ஸ் பண்ணி போடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக நான் மீட் பண்ணுறேன். அது வரை உங்களுடைய பெறுவது உங்கள் ஃபயா.